Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டெக் மஹிந்திரா கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். முழுக்க முழுக்க பெர்மனெண்ட்டாக work from home job home job தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து டுவெல்த்து, அதாவது பன்னெண்டாம் கிளாஸ் வந்து பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்ல ஒரு சேலரி பேக்கேஜில் வந்து பார்த்தீங்கன்னா Work From Home ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இப்போ ரீசெண்டாக வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு. இந்த ஜாபுக்கு வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும், என்னென்ன சேலரி, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இருக்க போகுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனி வந்து டெக் மஹிந்திரா. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். டெக் மஹிந்திராங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் கம்பெனி. ஸோ இந்த கம்பெனிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்பை வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் வந்து பண்ணுறாங்க. டேரெக்டாக ஹெச்ஆர் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஜாப்போடைய ப்ரொஃபைல் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். Opening for e commerce chat process work from home freshers and experience. நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு கம்பெனிலேருந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னாலும் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணிக்கிற முடியும். இது முழுக்க முழுக்க ரிமோட் ஜாப் தான், பெர்மனெண்ட்டாக Work From Home. ஓகேங்களா? ஃப்ரீயாக தான் அப்ளை பண்ணிக்கிற முடியும். எந்த ஒரு அமௌண்ட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஹையரிங் ஆஃபீஸ் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஹையர் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் வந்து இந்தியாவில் எங்கேருந்து வேணாலும் இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். சேலரி பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பெர் அனுவல் வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியே மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. This is a complete work from home ஜாப்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்போடைய க்ரைட்டேரியான்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு விஷயம் வந்து கொடுத்துருக்காங்க. மினிமம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். எந்த குரூப் எடுத்து நீங்கள் படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் டுவெல்த்து வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா freshers and experience both can apply. நீங்கள் வந்து முன் அனுபவம் வந்து இருந்துச்சுனாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இல்லை இப்போ தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் படித்து முடிச்சிருக்கேன் அப்படின்னாலும் இந்த ஜாப்புக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கிற முடியும். Candidate must have excellent verbal English write communication ஸ்கில்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கம்யூனிகேஷன் நல்லா பேச தெரியணும், நல்லா எழுத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபோர்த் ஒன் ஒரு ஆப்ஷன் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். No leaves for next four month excluding one week off. அதாவது நாலு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து எந்த ஒரு லீவும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. வாரத்தில் ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃப் லீவ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் எப்போ வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான். அவங்க சொல்லக்கூடிய ஷிஃப்ட்டுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரணும். மொதல் நாளே உங்களுக்கு வந்து சொல்லிடுவாங்க இந்த ஷிஃப்ட் தான் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஹெச்ஆர் வந்து சொல்லிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து ரெடி பண்ணிக்கிற வேண்டியதான். ஏன்னா நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு தான் பண்ண போகிறோம். உங்களுடைய கன்வீனியன்ட் டைமில் நீங்கள் வந்து பார்த்துக்கிற மாதிரி தான் இருக்கும்.
நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த் ஆப்ஷன் சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. Should have a typing speed of thirty W P M with ninety accuracy five minutes. அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் வந்து மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஸ்பீடாக வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஒர்க் நீங்கள் வந்து பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து லேப்டாப் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. லேப்டாப்பில் விண்டோஸ் டென் லைசன்ஸ்டு வெர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரிஜினல் வெர்ஷன் வந்து நீங்கள் ஓஎஸ் வந்து போட்டிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. Candidate must have WiFi or broadband connection. கண்டிப்பாக உங்கள் லேப்டாப் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை கனெக்ஷன், இன்டர்நெட் கனெக்ஷன் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Candidate must have active antivirus. நீங்கள் வந்து உங்கள் லேப்டாப்பில் வந்து ஆன்டிவைரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெப் கேமரா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் மைக்ரோஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா should be a working condition. இந்த மைக்ரோ மைக்ரோஃபோன், வெப் கேமரா அது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனோட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இ காமர்ஸ் சைட்டில் வந்து கஸ்டமர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உங்ககிட்ட வந்து பேச போகிறீங்க, கம்யூனிகேட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதுனால உங்ககிட்ட கண்டிப்பாக இந்த விஷயங்கள்லாம் இருக்கணும். இந்த மூணு விஷயம், அதாவது ஆன்டிவைரஸ், வெப்கேம், மைக்ரோஃபோன், இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் தேடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவை வேணுங்கிறவங்க வந்து அதில் போயிட்டு நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பை பண்ணிக்க முடியும். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இப்போ ஃப்ளிப்கார்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இயர் எண்டுக்கு ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க. அதுக்கான பெஸ்ட்டு லிங்க்கை நான் உங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுறேன். அது கூட நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கஸ்ட் candidate must have four G B RAM வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் சிஸ்டத்தில் வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்குது, தகுதியும் திறமையும் இருக்குது அப்படின்னா இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த மெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரெசியூம் வந்து சென்ட் பண்ண சொல்கிறாங்க. அப்ளிகேஷன் ஃபார்மோ எதுவுமே கொடுக்கல. ஹச்ஆருடைய டேரக்ட் மெயிலை வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். வீடியோக்கு கீழே லிங்க் இருக்குது, அதில் போய்ட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் லிங்க்காக இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான மெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன். அந்த மெயில் ஐடியில் போட்டு இந்த மாதிரி உங்கள் பேர் போட்டு இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி போட்டு உங்கள் ரெஸ்யூம், அப்டேட்டட் ரெஸ்யூம் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். அவங்க வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வைப்பாங்க. ஆக்சுவலாக வந்து எந்த ஒரு ரிட்டன் டெஸ்ட்டோ எந்த ஒரு ஃபிசிக்கல் டெஸ்ட்டோ எதுவுமே இருக்காது. டேரெக்டாக இன்டர்வியூ தான். இன்டர்வியூ மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் கால் அப்படின்னா ஸ்கைப் காலாக தான் இருக்கும். அதில் நீங்கள் வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். அதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டோம். இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணோம் அப்படின்னா இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணி அப்ளை அது உங்களுடைய சிவி ரெஸ்யூம் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டியோட சந்திக்கிறேன். Thank you.